கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள கல்லூரியில் பொங்கல் கொண்டாட்டம். தமிழ் பாரம்பரிய வேட்டி சேலை அணிந்து ஆடி பாடி கவனம் ஈர்த்த மாணவிகள். முளைப்பாரி எடுத்தபடி கறவை மாடு, காளை மாடு, மாட்டு வண்டி என அசல் கிராமிய பொங்கலை கண்முன் நிறுத்தி அசத்தல். கோவை ஈச்சனாரி பகுதியில் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மாணவர்கள் ஒன்று கூடி தமிழர் பாரம்பரிய முறைப்படி அடுப்பில் பொங்கல் வைத்து நடனமாடி மகிழ்ந்தனர். தமிழர்கள் திருநாளான பொங்கல் பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. போகி, தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என நான்கு நாட்கள் இந்த பண்டிகை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகையை கோவையில் உள்ள பல்வேறு கல்லூரிகளில் மாணவர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள கற்பகம் கல்லூரியில் மகிழ் எனும் தலைப்பில் தமிழர் பாரம்பரிய உடைகளான வேட்டி, சேலை அணிந்த மாணவர்கள் உற்சாகமாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். கல்லூரியில் பயிலும் வெளிநாட்டு மாணவர்களும் பொங்கல் பண்டிகை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து கொண்டாடினர். மேலும் தமிழர்கள் கலையான தப்பாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம், கரகாட்டம், கும்மியாட்டம் போன்றவற்றை மாணவிகள் ஆடினர். இந்த நிகழ்ச்சியில் காளைகள், குதிரைகள் வரிசையுடன் பண்பாட்டு திருவிழாவாக நடைபெற்ற விழாவில் வீர விளையாட்டுகளும் இடம்பெற்றது. இதனால் மகிழ்ச்சியடைந்த பிற மாணவிகளும் ஆர்வமுடன் நடனமாடினர். அதன் பின்னர் மாணவிகள் கண்ணை கட்டிக்கொண்டு உரியடி நடத்தினர். ஆடு மாடுகளுக்கு பொங்கல் ஊட்டியும் கறவை மாடு, காளை மாடு என கிராமத்தை மிஞ்சும் அளவிற்கு கல்லூரி வளாகத்தில் பொங்கல் பண்டிகை களை கட்டியது. அதேபோல் மாணவிகள் தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளை கொண்டு கடைகளும் அமைத்திருந்தனர்.
என்னோட நேம் சண்மதி. நான் இங்கே கற்பகம்ல தேர்ட் பிகாம் ஐடி செக்ஷன் படிக்கிறேன். இங்கே எப்பயுமே ப- நான் இப்போ லாஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இங்கே மூணு வருஷமா பொங்கல் ஃபங்க்ஷன் அவ்வளோ நல்லா இருக்கும். எங்கள் காலேஜில் வள்ளி கும்மி, தேவராட்டம், அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். எல்லா கிளாஸ்லேருந்தும் எல்லாருமே பொங்கல் வச்சு மாடு புடி வீரர்கள் மாடுலாம் பிடிப்பாங்க. அப்புறம் சேவல் சண்டை அது எல்லாமே நடக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். ஏக்லா லேஸ் அது மாதிரிலாம் நடக்குது, நிறைய நடக்குது. சேவல் சண்டை அதெல்லாம் நிறைய நடக்கும். அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டால் வந்து எங்கள் கிளாஸ் எங்கள் காலேஜ்ல இருந்து நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டால்ஸ் போடுறாங்க. இது நிறைய அதர் அதர் ஸ்டேட்ஸ்ல இருந்து வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு புது கல்ச்சர். எங்க நம்ம தமிழ் கல்ச்சரை வந்து கத்துக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கு. அவங்களும் இதுல நிறைய பார்ட்டிசிபேட் பண்றாங்க. என்ட்ரன்ஸ்ல இருந்து வரது பாத்தீங்கன்னா முளைப்பாரி அதெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. அது ரொம்ப.